இது வந்து கடலை பருப்பு, இது வந்து பிரியாணி அரிசி, இது வந்து துவரம் பருப்பு. ஒன்று ரெண்டு மூணு பொருள் போட்டேன். இது வந்து சாப்பாட்டு அரிசி பாருங்கள், சாப்பாட்டு அரிசி நாளையும் போட்டு ஊற வச்சு கழுவிடுவேன். கழுவிட்டு மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், மிளகு எல்லாம் போட்டு ஆட்டி அடை மாதிரி செய்ய போகிறேன். பாருங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா பாருங்கள், இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டு ஒரு ஒரு கொட்டை இஞ்சி போடுவேன், இஞ்சி போடுவேன், பூண்டு போடுவேன். இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புல வந்து இந்த வாதம், நான் வந்து இந்த வாதத்துக்காக தான் இதை நான் செஞ்சு சாப்பிட்றேன். சித்தா சித்தாவில் அந்த முட்டி வலி, கால் வலி, கை வலியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக. எனக்கு வாதமாக இருக்குது, கை வலிக்குது, முட்டி வலி, அதனால நான் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சால் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. நீங்களும் அது மாதிரி நான் சுடும் போது நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி சுடுறேன்னு. அதில் இன்னொன்றும் போடுறேன், முடக்கத்தான்னு போடுறேன். முடக்கத்தான் முடக்கத்தான் கீரையும் போடுவேன். அது ஆட்டும் போது போட்டு அது நல்லா மிளகு எல்லாம் காரம், வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு ஆட்டுறேன். ஆட்டி சுட்டால் அந்த உடம்புல இருக்கிற நோய் நச்சு தண்ணி நச்சு தண்ணி ஏன்னா உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், நான் எல்லாமே போட்டிருக்கேன். வரகரிசி, தெனை, முடக்கத்தான் பச்சையாக இருக்குது பாருங்கள், பச்சையாக இருக்குது பாருங்கள். இந்த பச்சை தன்மை தான் அந்த வாதத்துக்கு நல்லா கேட்குது. கீழ்வாதம், மேல்வாதம், எனக்கு எல்லாம் உடம்பு இது இது எல்லாமே வலிக்குது. அதுக்காக இன்னொரு பெட்டரானது வந்து ரோஸு, பன்னீர் ரோஸ், பன்னீர் ரோஸ் போட்டிருக்கேன். இதையும் வந்து போட்டிருக்கேன். இது வந்து ஹைலைட். இந்த வாதத்துக்கு அவ்வளோ ஒரு நன்மைங்க ஹைலைட். நீங்களும் போட்டு சாப்பிட்டு பார்த்து கை வலி, முட்டி வலி, கால் வலி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ நன்மை இது. எல்லாம் போட்டிருக்கேன், வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், சூப்பராக இருக்குங்க.
நான் வந்து இது கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். கடலெண்ணெய் ஊற்றி சுடுறேன், நல்லாயிருக்கும். வாதத்துக்கு இது பெட்ரு. மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு எல்லாமே போட்டிருக்கேன். அத்தனை வகையாக அது வாதத்துக்கு எது எது தேவையோ இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு ஆட்டி சாப்பிட்றேன். சாப்பிட்ட உடனே அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. வரகரிசி மெயினாக வரகரிசியும் தினையும் போட்டிருக்கேன். அடுத்தது பிரியாணி ஜீரக ஜம்பா போட்டிருக்கேன். எல்லாமே போட்டிருக்கேன். எல்லா அரிசியும் போட்டு ஆட்டியிருக்கேன் அந்த வாதத்துக்காக. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்ணும் வாதத்துக்கு. கால் வலி கை வலி இருக்குது உங்களுக்கு அப்படின்னா யாராக இருந்தாலுங்க எல்லாருக்குமே கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. வேறு எந்த எண்ணெயும் வேண்டாம். கடலெண்ணெய் தான் இடத்த கை முட்டி வலிக்கு கால் வலி இந்த வாதத்துக்கு கடலெண்ணெய் பாருங்க. இப்படிதான் நல்லா இருக்குங்க. இதான் ஏற்கனவே பார்த்து பாருங்க. சாஃப்டாக இருக்குங்க தோசை, சாஃப்டாக இருக்கும். ஏன்னா முடக்கத்தான் போட்டிருக்கேன், எல்லா இதுவுமே போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.